இதுகுறித்து சென்னை ரயில்வே கோட்டம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தாம்பரம் ரயில் தண்டவாளங்களில் நடைபெறும் இரண்டாம் கட்ட பராமரிப்பு பணி காரணமாக வரும் இருபத்தி மூன்றாம் தேதியில் இருந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை சென்னை புறநகர் ரயில் சேவையில் பெரிய அளவில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்றும், இந்த இருபத்தி மூன்று நாட்களுக்கும் தினமும் ஐம்பத்தைந்து மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாகவும் அறிவித்துள்ளது. குறிப்பாக சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டுக்கு காலை ஒன்பது முப்பது மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு ஐம்பது மணி வரை பத்து நிமிட இடைவேளையில் இயக்கப்பட்ட அனைத்து மின்சார ரயில்களும் ரத்து செய்யப்படுகின்றன என்றும், இதேபோன்று இரவு ஏழு பத்தொன்பது மணியிலிருந்து நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்து ஒன்பது மணி வரையில் பத்து நிமிட இடைவேளையில் இயக்கப்பட்டு வந்த ரயில்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தாம்பரத்திலிருந்து சென்னை கடற்கரைக்கு பத்து நிமிட இடைவேளையில் இயக்கப்படும் மின்சார ரயில்கள் காலை பத்து முப்பது மணியிலிருந்து மதியம் ஒன்று முப்பது மணி வரையில் ரத்து செய்யப்படுவதாகவும், இதில் திருமால்பூரிலிருந்து காலை பதினொன்று ஐந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை கடற்கரைக்கு செல்லும் மின்சார ரயில் மொத்தமாக இருபத்தி மூன்று நாட்களுக்கு ரத்து செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.